கும்பிட்டால் கூடவே வரும் சாமி, பலி கொடுத்தால் பலன் கிடைக்குமாம். வேல் விலங்கால் கட்டுவர்த்தனம். ஒரு சாமி மனதார கும்பிட்டு கூப்பிட்டால் கூடவே வந்து காப்பாற்றும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் பல காலமாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு நகரம் மொத்தமும் அந்த சாமியின் காவலில் உள்ளதாக இன்னமும் ஒரு பலமான நம்பிக்கை உள்ளது. அது என்ன சாமி, என்ன ஊர், அப்படி என்ன சிறப்பு? வாங்க பார்க்கலாம். தமிழகத்தில் முனியப்ப சாமி வழிபாடு என்பது பல காலமாக மக்கள் மத்தியில் உள்ளது. முனிவர் என்பது தவத்தின் உச்சியை தொட்டவர் என்பதும், முனிதல் என்பது கோபத்தையும் குறிக்கும். கிராமங்களின் எல்லைகளில் காவல் தெய்வமாக இருக்கும் பெரும்பாலான சாமிகள் கோபக்கார தெய்வங்களாக கருதப்படுவதும், தவறு செய்தால் மன்னிப்பே இல்லை, தண்டனைதான் என்பது இந்த கிராம தெய்வங்கள் குறித்து சொல்லப்படும் கதைகளில் ஒன்றாக இருக்கும். அதே போலதான் முனியப்பனும் ஒரு காவல் தெய்வம். ரொம்பவே துடிப்பான சாமி. கையில் ஆயுதம் ஏந்திய முனியப்பனுக்கும் ஒரு கதை உண்டு. அங்காசுரன் என்பவன் தேவர்களுக்கு இடையூறு செய்து வந்தான். அவனிடமிருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை தேவர்கள் வேண்டினர். அவள் அவர்களை காப்பதற்காக காத்தாயம்மன் என்ற பெயரில் தோன்றினாள். செம்முனி, வாழ்முனி, கருமுனி, கும்பமுனி, சடைமுனி என்கிற ஏழு புதல்வர்களை உருவாக்கினாள். அவர்கள் அந்தகாசுரனை அடக்கினர். பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவாகி கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தனர். இவர்களது அம்சமாக விளங்குபவர்தான் இந்த முனியப்பன். கோபம் கொப்பளிக்கும் விழிகள், கைகளில் ஏந்திய சூலம், ஓங்கி உயர்ந்த உருவம், முறுக்கிவிடப்பட்ட மீசை, எந்த நேரத்திலும் எழுந்து நின்று போரிட தயார் என்பது போல அமர்ந்திருக்கும் கோலம் என முனியப்பன் சிலை இப்படித்தான் காட்சி தரும். இதே போல சேலத்தின் அருகே உள்ள வெண்ணங்கொடி என்ற ஊரில் உள்ள முனியப்பனும் காவல் தெய்வத்திற்கு உரிய துடிப்போடு காட்சி தருகிறார். குமரி முதல் பல்வேறு ஊர்களில் இருந்து சேலம் வழியாக வடமாநிலம் செல்லும் லாரிகள், சரக்கு வாகனங்கள் உள்ளிட்ட எல்லா வாகனங்களும் வெண்ணங்கொடி முனியப்பன் கோவிலில் நின்று செல்ல மறப்பதே இல்லை. ஏனென்றால் இங்கு வந்து பயபக்தியுடன் வணங்கினால் அவர்கள் செல்லும் பாதை நெடுகிலும் முனியப்பன் காவலாக வருவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பக்தியோடு அழைத்தால் முனியப்பன் கூடவே வருவார் என்கிறார்கள் பக்தர்கள். இந்த கோவிலில் இன்னும் ஒரு அபூர்வ நம்பிக்கையும் உள்ளது. அது கட்டுவர்த்தனம் என்ற வழிபாடு. இந்த கோவிலில் உள்ள வேல் விலங்கு என்ற சிறிய இரும்பு கம்பியை கொண்டு சாமிக்கு பூஜை செய்தால் தீய சக்திகள் விலகி பயமில்லாத நல்வாழ்வு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதே போல திருஷ்டி கழிக்க நினைப்போர் ஒரு எலுமிச்சை பழத்தில் குங்குமத்தை தடவி பூஜித்து கொடுக்க திருஷ்டி கழியும் என்ற நம்பிக்கையும் பக்தர்களின் மனதில் உள்ளது. மேலும் இந்த முனியப்பன் தான் சேலத்தின் காவல் தெய்வம் என்றும் இன்னமும் தினமும் இரவில் முனியப்பன் நகரை வலம் வருவதாகவும் சொல்கிறார்கள் பக்தர்கள்.